அனைவருக்கும் வணக்கம். இன்றைய JAFFNA யாழ் சமையலில் நான் செய்து காட்ட போகிறது பைத்தங்காவையும் கத்தரிக்காய் உருளைக்கிழங்கையும் வச்சு பிரட்டல் கறி வச்சு காட்ட போகிறேன். இந்த மூண்டையும் நான் முதல் பொரிச்செடுக்க போகிறேன். அப்போ அதுக்கு தேவையானதை பார்ப்போம். பைத்தங்காய், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் வெட்டி வச்சுக்கிறேன் சின்னண்ணா. அது தேவையான தக்காளி, ஒரு தக்காளி, இது 1.5 டேபிள் ஸ்பூன் தூளும், அதுக்கு தேவையான உப்பு, பழப்புளி, தேவையான அளவு பழப்புளி, 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் பெருஞ்சீரகமும், சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து சின்ன நறுக்கி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய். நீ எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்கோ. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அது பிறகு ஒன்று ஒன்றா பொரிச்செடுக்க போகிறேன். முதல் பைத்தங்காய் பொரிச்செடுப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டுது. நான் பைத்தங்காய் போட போகிறேன். ஆக பொரிச்செடுக்கையில் முக்கால்வாசி தான் பொரிச்செடுக்க போகிறேன். கொஞ்சம் ப்ரௌனாக வேற எடுக்க போகிறேன். பொரிஞ்சு வரட்டும். பொரிச்சிட்டு நான் காட்டுறேன். பைத்தங்காய் பொரிஞ்சிட்டுது. இப்படி சுருங்கி வர நான் இறக்க போகிறேன். நல்லா வடிகட்டு நல்லா வடிச்செடுங்கோ, எண்ணெய் இல்லாமல்.
இதே மாதிரி எல்லாத்தையும் வடிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். பைத்தங்காய் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். இனி வந்து நான் கத்தரிக்காய் பொரிக்க போகிறேன். இனி கத்தரிக்காய் பொரிச்செடுப்போம். பைத்தங்காய் நான் கூட எடுத்தேன். நான் கத்தரிக்காய் ஒரு கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்தேன் நான் பெருசு. இங்கே உங்களுக்கு விரும்பின அளவு போட்டு பொரியுங்கோ. கத்தரிக்காயும் ஓரளவு பொரிஞ்சு வர, முக்கால்வாசி பொரிஞ்சு வர அதையும் இறக்குவோம். அதை எப்படி கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். இறக்கிட்டு கத்தரிக்காயும் வெந்துட்டது. இதையும் வடிச்செடுப்போம். உருளைக்கிழங்கும் வெந்துட்டுது. இந்த இதுக்கு எடுங்கோ. நல்லா வடிச்சிட்டு மூன்றும் பொரிச்செடுத்துட்டோம். பைத்தங்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு. இனி வந்து இன்னொரு இதை எண்ணெய் தாச்சி எடுத்துட்டு மற்ற தாச்சியை வைப்போம். ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். அடுப்பு தாச்சி கொஞ்சம் சூடாகட்டும். இனி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்க போகிறேன். கணக்கு சேர்க்கையில் இந்த பொரிச்சு எடுத்துனாங்கன்னா அதில் எண்ணெய் இருக்கும். அப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், வெந்தயம் தாளிக்குத்தான். எண்ணெய் சூடாயிட்டு பெருஞ்சீரத்தையும் வெந்தயத்தையும் போடுவோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்ப்போம். கருவேப்பிலை, கொஞ்சம் வதக்கி விடுவோம்.
வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். இனி அடுப்பை வந்து மீடியம் இது ஹீட்டில் விடுவோம். முதல் ஹையில் இருந்தது, இப்போ நான் குறைச்சி விட்டுருக்கேன் மீடியத்துக்கு. வதங்கிட்டு இனி வந்து நான் கொஞ்சம் இனி தக்காளியை சேர்க்க போகிறேன். இதோட இந்த தக்காளியை இதோட சேர்த்து வதக்குவோம். தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கி வந்துட்டு இனி இதில் நல்லா அடுப்பை குறைச்சிட்டு தூளும் உப்பும் சேர்க்க போகிறேன். இதோட நான் பழப்புளியையும் சேர்க்க போகிறேன். ஒரு கிளறிட்டு இதோட பழப்புளியையும் சேர்ப்போம். தேவையான அளவு பழப்புளி சேருங்கோ. அடுப்பை வந்து குறைச்சி விடுங்கோ. குறைச்சிட்டு ஒரு மூடி போட்டு இந்த தூள் மணம் போகிறதுக்காக 2 நிமிஷம் மூடி விட போகிறேன். இந்த புளியிலே இந்த தூள் அவிஞ்சு வரட்டும். மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் விட போகிறேன். 2 நிமிஷம் ஆயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுது. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விடுவோம். இனி விட்டுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இந்த கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்தேன்னா ஹை ஹீட்டில் விட்டு ஒரு 2 கொதி வேற நான் பொரித்து வச்சுருந்த பைத்தங்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்ப்போம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துட்டுது. நான் இந்த மரக்கறியை சேர்க்க போகிறேன். இதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் எல்லாம் சேர்கிற மாதிரி உப்பெல்லாம் போட்டு நாங்கள் தூளோடு சேர்த்து அப்போ இந்த மரக்கறியோடு சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் விட்டு இறக்குவோம். 5 நிமிஷம் விடுறேன் லோ ஃப்ளேமில். 5 நிமிஷம் ஆயிட்டுது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
தூளெல்லாம் மரக்கறியோடு சேர்ந்துட்டது. உப்பு எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்கோ. நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. நான் இதுக்கு மேலே கொத்தமல்லியிலையும் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் கொத்தமல்லியிலேயே தூவி விடுங்கோ. இதையும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். இனி வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விடுவோம். உங்களுக்கு தண்ணி குழம்பா வேணுமெண்டா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். பால் விருப்பம்னா பாலும் சேர்த்து கொள்ளலாம். நான் பால் சேர்க்காம தான் இன்றைக்கு தண்ணியில் வச்சு இது காட்டியிருக்கிறேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணுவோம். இதை வந்து இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். பிரட்டல் கறி ரெடி ஆகிட்டு இதை நான் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இது சோறு புட்டுகளோட சாப்பிட, இட்லியோட சாப்பிட நல்லா இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் வந்து டைப் பண்ணுங்கோ. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சுங்க நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.